ஒயர்லெஸ் ஸ்டாண்டர்டுக்குள்ள போறேன். ஸோ ஒயர்லெஸ் கான்ஃபிகர் பண்ணும்போது நம்ம எல்லாருமே ஒரு சின்ன தப்பு பண்றோம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா சிங்கிள் பேண்டுனா அது வந்து ஒரு இருபது எம்பிபிஎஸ் முப்பது எம்பிபிஎஸ் தான் வேலை செய்யும்னு சொல்றாங்க. அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. ஆக்சுவலி வந்து சிங்கிள் பேண்ட், அதுவும் இன்னைக்கு வந்து இந்த என் ஸ்டாண்டர்ட் சீரியஸ் டிவைசஸ் எல்லாமே வந்து கண்டிப்பா நூறு எம்பிபிஎஸ் சப்போர்ட் பண்ணும். நூறு வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யும். ஸோ அப்படின்னா என்ன சார் அப்படின்னா ஆக்சுவலி டூ பாயிண்ட் ஃபோர்ல வந்து நீங்க கான்ஃபிகர் பண்ணும்போதே பாத்தீங்கன்னா தெரியும் B G N இருக்கும். பி அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அந்த ஸ்டாண்டர்ட் அரைவ் பண்ணியிருக்காங்க. அது வந்து பதினோரு எம்பிபிஎஸ் தான். ஜி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி நாலு எம்பிபிஎஸ் வரைக்கும் தான் வேலை செய்யும். இதே என் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ் வரைக்கும் டூ பாயிண்ட் ஃபோர்லையும் ஃபைவ் ஜி ஹெர்ட்ஸ்ல கிட்டத்தட்ட சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்பி வரைக்கும் வேலை செய்யும். இது எங்க சார் இருக்குது? இது நான் சார் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து டூ பாயிண்ட் ஃபோர் பி இல்லாட்டி டூ பாயிண்ட் ஃபோர் ஜி இது மாதிரி வச்சிடுறாங்க. சரி சார், நீங்க தான் சொல்லிட்டீங்களா, அதாவது ஒரு நம்மளோட என் சீரியஸே வந்து நல்லா தான் இருக்கும், அப்புறம் எதுக்காக வந்து நம்ம பியும் ஜியும் எடுக்கணும்னா நம்ம வீட்டில் சம்டைம்ஸ் ஒரு ஓல்டு டிவைஸ் ஏதாவது வச்சிருந்துருப்போம். ஓல்டு டிவைசஸ் இருந்து இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அந்த டிவைசஸ்ல வந்து என் சீரியஸ் சப்போர்ட் பண்ணலன்னா வைஃபை ப்ராப்பரா இருக்காது. ஸோ அதுக்காக தான் B plus G plus N இதை வந்து நம்ம செலக்ட் பண்ண சொல்றோம். இது தெரிஞ்சவங்க எதுவும் தப்பா நினைச்சுக்க வேணாம், தெரியாதவங்களுக்காக தான் இந்த வகுப்பு. அதே மாதிரி ஃபைவ் ஜி ஆட்ஸ்ல வந்து உங்களுக்கு தெரியும், அது வந்து ஏசி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இப்போ வந்துருச்சு. அடுத்து வந்து ஏஎக்ஸ் வரப்போகுது. ஏஎக்ஸ் வந்து கண்டிப்பா நானே ஒரு தடவை என்னுடைய மொபைல செக் பண்ணி பார்க்கும்போது ஒய்ஃபைல வந்து எபோவ் ஒன் ஜி வந்துச்சு. ஆக்சுவலி இந்த ஃபோன் வந்து ஏஎக்ஸ் சீரியஸ். இப்போ நீங்க ஃபோன் வாங்கும்போது அதுல போட்டிருப்பாங்க ஒய்ஃபை ஸ்டாண்டர்ட். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்த மொபைல் எல்லாம் பாத்தீங்கன்னா பி அண்ட் ஜி தான் இருந்துச்சு, பி அண்ட் ஜி. இப்போ வர்றதெல்லாம் என் சீரியஸ் இருக்கு. இப்போ வர்ற எல்லா ஃபோன்லயும் ஃபைவ் ஜி வந்து ஃபைவ் ஜி ஆட்ஸ் வேலை செய்யுது. அதுல வந்து ஏசி சீரிஸ் வரைக்கும் பக்காவாக வேலை செய்யுது. இப்போ அடுத்த லெவல் ஃபோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏஎக்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பி ஜி என் வந்து டூ பாயிண்ட் ஃபோர் இருக்கும், ஏசி ஏஎக்ஸ் அண்ட் என் வந்து ஃபைவ் ஜி ஆட்ஸுக்கும் வேலை செய்யுது. இதுல எது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம கடைசியில நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்டாண்டர்டை ஏன் சொல்றேன்னா, நீங்க செலக்ட் பண்ணும்போது தயவு செய்து இந்த என் சீரியஸை வச்சுட்டு பண்ணுங்க. நிறைய பேர் அது பண்றது இல்லை, நானே பார்த்துருக்கிறேன், அதுக்காக தான் சொல்றேன். அதுக்கப்புறம் சேனல் மொத்தமே நாலு செலெக்ஷன் தான் ஒய்ஃபைல, அதை ப்ராப்பரா பண்ணுங்க. சேனல் பொறுத்தளவுல டூ பாயிண்ட் ஃபோரை பொறுத்தளவுல two point four to two point five இதுதான் பதினாலு ஃப்ரீக்வன்சிஸ் இருக்கு. இதுல டுவெண்ட்டி மேட்ஸுக்கு ஒன்று இருக்குது, ஃபார்ட்டி மேட்ஸ் ஒன்று இருக்குது. ஸோ கஸ்டமரோட வீடு வந்து கொஞ்சம் நார்மலா சின்னதா இருக்குன்னா நீங்க ஃபார்ட்டி மேட்ஸே வைக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, ஸ்ப்ரெட் இருக்கும். இல்லை அவங்க வீடு கொஞ்சம் ரொம்ப பெருசா இருக்குன்னா நீங்க ஒரு டுவெண்ட்டி மேட்ஸ் வைக்கலாம். பட் டுவெண்ட்டி மேட்ஸ் வச்சீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் எம்பிபிஎஸ் தான் உங்களுக்கு போகும்.
ஸோ இந்த சேனலோட சில இது சேனலோட வித்து வந்து அந்த மாதிரி நீங்க பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஃபைவ் ஜியில் அவைலபிள் சேனல்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் முக்கியமா சேனல் நம்பர் எப்படி, நிறைய பேர் சேனல் வந்து இப்போவும் ஆட்டோல தான் வச்சுட்டு இருக்கோம். அதை கொஞ்சம் மேனுவலுக்கு மாத்துங்க. ஏன்னா ஆட்டோல சுவிட்சிங் ஆகிட்டே இருக்கும், கஸ்டமர் சொல்றாங்க கட்டாய கட்டாய் வருதுன்னு சொல்லிட்டு. அது மாதிரி முக்கியமா அந்த சேனல் வித்து நிறைய இடத்துல நான் பாக்குறேன், இந்த டுவெண்ட்டி பார் ஃபார்ட்டி மினிட்ஸ் தான் வைக்கிறாங்க. தயவு செஞ்சு அது வைக்காதீங்க சார். ஏன்னா திருப்பி நீங்க பக்கத்துல இருந்தீங்கன்னா அது ஃபார்ட்டி மினிட்ஸுக்கு சப்போர்ட் பண்ணும், தூரமா போனீங்கன்னா அது வந்து டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு ஷிஃப்ட் ஆகும்போது எகைன் கஸ்டமர் கட்டாய் வருதுன்னு சொல்லுவாங்க. இதே நீங்க ஃபார்ட்டி மினிட்ஸ் வச்சீங்கனாலுமே அவங்க மூவ் ஆகி போகும்போது கொஞ்சம் பேண்ட் வித்து தான் குறையுமோ தவிர்த்து சுவிட்சிங் இஷ்யூஸ் வராது. அது மாதிரி தயவு செஞ்சு எஸ்எஸ்ஐடி நிறைய பேர் இன்னைக்கும் வந்து அந்த டிஃபால்ட் எஸ்எஸ்ஐடி தான் வைக்கிறாங்க. அதனால அதை கொஞ்சம் நம்ம பண்ண சொல்லுங்கண்ணா.
வடிவேலு வடிவேலுண்ணா ஒரு டவுட் ஒரு டவுட்டு. இந்த சேனல் வித்து சொன்னீங்க இல்லையா?
சொல்லுங்கண்ணா. சேனல் வித்து
ஆ அது ஃபார்ட்டி ரெக்கமெண்டடா டுவெண்ட்டி ரெக்கமெண்டடா?
ஆனா அதுதான், அது வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் the பிளேஸை பொறுத்துண்ணா. என்ன பொறுத்தல வந்து நான் ஃபார்ட்டி சொல்லுவேன். இல்ல சார் அவங்க வந்து டென் முப்பது எம்பிபிஎஸ் கஸ்டமர்னா தாராளமா டுவெண்ட்டி வச்சிருங்க.
ஓகே
ஒரு நூறு எம்பிபிஎஸ் கஸ்டமர்னா ஃபார்ட்டி வைங்க.
ஓகே சரி thank
less than ஃபிஃப்டினா நீங்க தாராளமா டுவெண்ட்டி வைக்கலாம்.
ம்
நிறைய பேர் நம்ம மோடம் சர்வீஸ் கொடுக்கும் போதோ இல்ல நான் நான் எடுத்து இன்டெஸ்க் எடுத்து பார்க்கும்போதோ பாக்குறோம் டுவெண்ட்டி பார் ஃபார்ட்டில வச்சிருக்காங்க. அது வந்து கஸ்டமர் ஒரு ரேஞ்சுக்கு மேல போகும்போது அது வந்து ஆட்டோ சுவிட்சிங் ஆகும். அப்பதான் உங்களுக்கு நெட்டு கட்டாயி அப் ஆகும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளத்துக்காக தான் இதை நம்ம சொல்றோம் சார்.
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா. கண்டினியூ பண்ணுங்க.
ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு most of the customers most of the customers வந்து வைஃபைல மட்டும் தான் யூஸ் பண்றாங்க. நம்ம எப்படி ஒரு நாலு வருஷமா கவனம் செலுத்தி இன்டர்நெட்டை தெரிஞ்சுக்கிட்டோமோ, இந்த ஒய்ஃபையை வந்து நீங்களே ஒரு மோடம் போட்டு இருக்கிற செட்டிங்ஸ் எல்லாம் கூட மாத்தி மாத்தி தெரிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா எப்படினாலும் நம்ம வந்து கொஞ்சம் பழகிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் மோ எனக்கு தெரியும் ஒரு அறுபது சதவீதம் கஸ்டமர்ஸ் இந்த ஒய்ஃபை செட்டிங்ஸ்குள்ள போறதே கிடையாது. தயவு செஞ்சு அது வந்து தவறான ஒரு விஷயம், அதை நீங்க கத்துக்கோங்க. ஏன்னா நம்ம எங்கேயோ இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணோம், நம்ம இன்னைக்கு எவ்வளவு லேர்ன் பண்ணிட்டோம், இதையும் நம்ம லேர்ன் பண்ணிட்டீங்கன்னா உங்க கஸ்டமருக்கு நல்ல சர்வீஸ் கொடுக்க முடியுங்கிறதுக்காக தான் நம்ம சொல்றோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த செக்யூரிட்டி இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த டபிள்யூபிஏ டூ மிக்ஸ்டுன்னு சொல்லிட்டு அதுதான் இன்னைக்கு வந்து நிறைய டிவைசஸ் வந்து ஒர்க் ஆகுது. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த டபிள்யூபிஏ என்கிரிப்ஷன்ல பாத்தீங்கன்னா நம்ம செலக்ட் பண்ண வேண்டியது நாலுமே இருக்கணும், டிகேஐபி அண்ட் ஏஇசி. ஏன்னா அது வந்து மிக்சடா இருக்கிறதுனால டபிள்யூபிஏவும் வரும், டபிள்யூபிஏ டூ வரும். இது வந்து என்கிரிப்ஷன் மெத்தட். ஸோ அது மாதிரி பாஸ்வேர்டை தயவு செஞ்சு இந்த ஒன் டு எயிட்லாம் வைக்காதீங்க, டிஃபால்ட்ல அது வருதுன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு மாத்துங்க. நான் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். ஏன்னா நாளைக்கு வந்து சம் சைபர் கிரைம்ஸ் இஷ்யூஸ் எல்லாம் வந்துச்சுன்னா அதுல நம்மளும் நம்மளோட பார்ட்டும் அதுல இருக்கும். அதுக்காக தான் நான் அதை சொல்றேன்.
ஓகே, நான் இப்போ வந்து நான் ஒரு ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். நம்ம ஆக்சுவலி வந்து சரி சார் நான் சேனல்லாம் வச்சுட்டேன், எல்லாமே பார்த்தாச்சு, ஆனாலும் இதை எப்படி நான் டெஸ்ட் பண்றது, இதெல்லாம் எப்படி ப்ராப்பரா அது ஃபார்ட்டி மினிட்ஸ்ல தான் இருக்குதா டுவெண்ட்டி மினிட்ஸ்ல தான் இருக்குதா அப்படின்னு பாக்குறதுக்காக நான் அடிக்கடி சொல்றது தான் இந்த பிங்க் டூல், பிஐஎன்ஜி டூல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன்ஸ் இருக்கு மொபைல்ல. ஆண்ட்ராய்டுக்கும் இருக்கு, ஐபோனுக்கும் இருக்கு எனக்கு தெரிஞ்சு. அதுல இந்த மேல இருக்கிற போட்டோ தான் அந்த ஐகான் சார். இந்த ஐகான் இது இருக்கும். இது நீங்க டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிறைய விஷயங்கள் இதில் லேர்ன் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன ஐபியில கனெக்ட் ஆயிருக்கிறோம், நம்ம ரவுட்டர் வந்து என்ன ஐபியில இருக்கு, நமக்கு பப்ளிக் ஐபி என்ன இருக்கு, என்ன நெட்ஒர்க்ல இருக்கு, அது கூட நீங்க பார்க்கலாம். ஏன்னா நிறைய நான் இது நான் பார்த்துருக்கிறேன், நிறைய கஸ்டமர் வந்து நம்மளை திட்டுவாங்க, இன்டர்நெட்டே ஸ்லோவா இருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியா பார்த்தா அவங்க ஃபோன் வந்து மொபைல் டேட்டால இருக்கும், வைஃபை ஆஃப் இருக்கும். இந்த செட்டப் பாக்ஸ் ஆஃப் பண்ணி வச்சுட்டு படம் வரலன்னு சொல்ற ஸ்டோரி தான் இங்கேயும் நடக்குது. இன்னும் நம்ம நிறைய ரெகுலராக பார்க்குறோம். அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஆப் இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் ஈஸியா ஐடென்டிஃபை பண்ண முடியும். அது உண்மையிலேயே வந்து நம்ம நம்மளை சார்ந்த நெட்ஒர்க்கில் தான் அது கனெக்ட் ஆயிருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைன்னா ஜஸ்ட் விண்டோஸ் ஒரு ஒரு கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி what is my ஐபின்னு அடிக்க சொல்லுங்க. கண்டிப்பா அந்த ஐபி டிஸ்பிளே வரும், எந்த நெட்ஒர்க்ல நீங்க கனெக்ட் ஆயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ப்ளஸ் ஒய்ஃபைல போகும்போது இந்த மாதிரி வரும். இங்க பாக்குறீங்க இப்போ எப்படி மைனஸ் எண்பத்தஞ்சு டிபி, இதே நம்மளை சார்ந்த நெட்ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா மைனஸ் அறுபது, ஒரு மைனஸ் நாற்பதுக்கு கீழே இருந்தால் அது வந்து உண்மையிலேயே நல்லா தான் இருக்கும். ஸோ நான் வந்து இதை ரெகுலராக எல்லா ஆப்ரேட்டருக்கும் சொல்றது ஒன்றே ஒன்று தான், கஸ்டமர் வீட்டுக்கு ஒய்ஃபை கம்ப்ளைண்ட் பார்க்க போறதா இருந்தால் அட்லீஸ்ட் ஒரே ஒரு பேட்ச் கார்டு, ஒரு அடாப்டர் எடுத்துட்டு போங்க. ஏற்கனவே ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த அடாப்டர்ல இருந்து பேட்ச் கார்டு எக்ஸ்டெண்ட் பண்ணி, ஃபைபர்லாம் போட வேணாம், ஜஸ்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணி வீட்டுக்கு சென்டர்ல வச்சு பாருங்க. அவங்க வீட்டோட எல்லா ஒய்ஃபை எல்லா ரூம்லயும் அந்த ஒய்ஃபை வந்து ஸ்ப்ரெட் ஆகுதான்னு இந்த ஒய்ஃபை ஸ்கேனரை வச்சு நம்மளால ஸ்கேன் பண்ணி பார்க்க முடியும். இதுக்காக தான் நம்ம இதை சொல்லிட்டே இருக்கிறோம். ஏன்னா ஒய்ஃபையை வந்து ப்ராப்பரா டெலிவரி பண்ணலன்னா கண்டிப்பா நம்ம ஒரு பீரியட்ல வந்து அவங்களுக்கு நல்ல சர்வீஸ் கொடுக்க முடியாத நிலைமைக்கு போயிடுவோம். அதுக்காக தான் இதை வந்து நம்ம ரிப்பீட்டடா டீச் பண்ணிட்டே இருக்கிறோம். இந்த அப்ளிகேஷன்ஸ்ல வந்து எதுவும் டவுட்ஸ் இருந்தால் நீங்க எப்போனாலும் என்கிட்ட கேட்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ இதுக்கப்புறம் பிளேஸ்மெண்ட்ஸ் ஆஃப் ஓஎன்டின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் சார். இது நான் நிறைய வீடுகளில் பார்த்துருக்குறேன். நம்ம நம்ம பார்க்குறோம் நிறைய வீட்டில் ஃபால் சீலிங்க்கு மேலே, இல்லைன்னா அந்த ஷூ ரேக்கு, இல்லைன்னா டிஃபால்ட்டாக நல்ல வேலை இப்போ நிறைய வீட்டில் வந்து அந்த டிவி ஸ்டாண்டு செய்யறதை விட்டுட்டாங்க. இருந்தாலும் அந்த ஷோகேஸ்க்காகவாவது இருக்குது. அந்த ஷோகேஸ்க்குள்ள ஒய்ஃபை ரவுட்டரை வச்சு பூட்டிடுறாங்க. பூட்டிட்டு எல்லா ரூம் இல்லை மகன் மனோரன் சார், நான் எதுவும் பொய் சொல்லலை சார், நான் நேர்லயே பார்த்துருக்கிறேன். நீங்களும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஸோ அந்த மாதிரி வச்சு லாக் பண்ணிடுறாங்க. அப்புறம் வைஃபை சரியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த வைஃபை சிக்னல் ப்ராப்பரா இருக்கான்னு பார்க்க மாட்டாங்க. ஆனா என்ன ப்ராப்ளம் பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா நம்மளை திட்டுவாங்க, ஆப்ரேட்டர் வந்து சரியா இன்டர்நெட் கொடுக்கறது இல்லை, இந்த ஐஎஸ்பி சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் அதனால தான் எல்லா கஸ்டமர்ட்டையும் ஆப்ரேட்டர்ட்டையும் சொல்லுவேன், இந்த வைஃபை உங்க ஃபோன்லயோ உங்க லேப்டாப்லயோ இருக்குன்னா ஃபர்ஸ்ட் நீங்க போய் பார்க்க வேண்டியது உங்க டிவைஸுக்கும் மோடத்துக்கும் உண்டான த்ரூபுட் எவ்வளோ இருக்கு. இந்த மோடத்தோட பிளேஸ்மெண்ட்ஸ் வந்து தயவு செய்து கொஞ்சம் எல்லா ரூமும் கவர் ஆகுற மாதிரி வைங்க. அது ப்ராப்பரா கவர் ஆகுதான்னு தெரியறதுக்கு தான் அந்த பிங்க் டூலோடைய இதுல வந்து வைஃபை மீட்டர் இருக்கு, அதை வச்சு செக் பண்ணிக்கோங்கன்னு அது சொல்ல வரோம். அது மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வீடு இருக்குது அப்படின்னா கிரவுண்ட் ஃப்ளோருக்கும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கும் சரியா கிடைக்கல அப்படின்னா தயவு செஞ்சு அந்த ஸ்டெப்ஸ் ஏரியா வர்ற இடத்துல அந்த மாதிரிலாம் கொஞ்சம் போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ அதுக்காக தான் இது ஒரு எக்ஸாம்பிள் ஃபோட்டோ நம்ம போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் ஹவுசஸ்க்கு வந்து தயவு செஞ்சு ஒரு என்ட்ரன்ஸ் லெவல்லையோ அல்லது எங்கேயாவது பின்னாடியோ போடாம முடிஞ்ச அளவுக்கு எல்லா ரூம்லேயும் ஒய்ஃபை பெனிட்ரேஷன்ஸ் இருக்குதா அப்படிங்கிறத கொஞ்சம் என்ஷூர் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம கஸ்டமருக்கு நல்ல சர்வீஸ் கொடுக்க முடியும். நிறைய கார்பரேட்ஸ் கம்பெனி வந்து இதை வந்து ரெகுலராக அங்கே இருக்கிற இன்ஜினியர்ஸ்க்கு டீச் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஸோ இது மாதிரிலாம் வைக்கிறதுக்கு வந்து ஜென்ரலாக எல்லா எல்லாருக்கிட்டையுமே ஒரு கருத்து இருக்கு. ஈவன் எங்க கஸ்டமர்ஸ் கூட அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, அவங்க வந்து ஒயரை கொண்டு போறதுக்கு அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அதனாலதான் நம்ம அடிக்கடி சொல்றோம், தயவு செஞ்சு இந்த அவுட்டோர் கேபிள்ஸை வந்து வீட்டுக்குள்ள கொண்டு போகாதீங்க. இந்த சிக்ஸ் எம்எம் இருக்கிற கேபிள் இல்லை ஃபோர் பாயிண்ட் செவன் எம்எம் இருக்கிற கேபிள் இல்லாம இந்த நம்ம ஃபிளாட் கேபிள்ஸ் இருக்கு இல்லைங்களா, எஃப்டிடிஹெச், அந்த கேபிள் யூஸ் பண்ணுங்க. அட்லீஸ்ட் அது வந்து ஒரு ஸ்டிக்கரை வச்சாவது மறைச்சிட முடியும் அந்த கேபிளை. அதே மாதிரி கன்சீல்டுக்குள்ள நம்ம ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். அதுக்காக தான் இதை நம்ம அட்வைஸ் பண்றோம் சார். ஸோ எகைன் இப்போ நான் வந்து என்னுடைய நம்ம டெக்னிக்கல் போர்ஷன்ஸை வந்து இன்னைக்கு நம்ம இந்த தடவை பார்க்கறது வந்து ஒய்ஃபையை பற்றி பார்த்துருக்கோம். போன தடவை எப்படி எஃப்டிடிஹெச்சை பற்றி பார்த்தோமோ இந்த தடவை ஒய்ஃபை பற்றி பார்த்துருக்கோம். ஸோ ஓடிடியோடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன, அது பற்றின ஒரு விஷயம் நான் இது ஒரு அஞ்சு நிமிஷத்துல நான் கம்ப்ளீட் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் எப்பவும் போல ஒரு கொஸ்டின் ஆன்சர் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.